கொள்கை, கோட்பாடு. இந்த கூட்டணி கூட்டத்தை பார்த்தாலே அண்ணன் பழனி பாபா சொன்னதாண்டா, நாயா இருந்து நாலு வீட்டுல நக்கி சாகிறதுக்கு சிங்கமா இருந்து ஒரு நாள் கர்ச்சிச்சிட்டு செத்து செத்து போ அப்படிங்கிறாப்ல. புரியுதா? எனக்கு முன்னாடி என்னை மாதிரியே நெஞ்சு வெடிக்கு கத்தி கத்தி ஆதங்கத்துல செத்து போடா, டேய் மானத்தோட வாழ்ந்து செத்து போட. உலகம் முழுமைக்கும் தத்துவங்களும் சித்தாந்தங்களும் இதுதானே என் உடன் பிறந்தவர்களே. ஒருவன் காலில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்ற நிலை இருக்குமானால் நான் எழுந்து நின்று இறந்து போவேன் என்கிறான். யாரு? சேகுவேரா. அதானே ஆயிரம் ஆண்டுகள் அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமா சாவது மேலானது. கோச்சிமே ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அடிமையாக வாழ்வது ஒரு நொடியேனும் வீரமாக வாழ்ந்து சாவது மேலானது. யார்? அண்ணல் அம்பேத்கர். எல்லாவற்றையும் வாசித்து நேசித்து சுவாசித்த ஒரு மறவன் வர்றான்டா. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது. நிறுத்தல நிறுத்தல, அதோடு அந்த சுதந்திரத்திற்காக போராடி சாவது அதை விட மேலானதுன்னா யாரு? நீ நானு யாரா? டேய், இவங்கள மாதிரியாடா, இவங்கள மாதிரியா, இவங்கள மாதிரியாடா? மான மறவனின் பிள்ளையடா நம்ம. வீரமறவன் பிரபாகரன். இந்த உடம்புல பரம்பரை ரத்தத்துல ஒரு வீர மறவன் இருக்குடா. வெள்ளக்காரன் பீரங்கி வச்சு சுடுவான், துப்பாக்கி வச்சு சுடுவான். அப்புறம் எதுக்குடா போனா நம்ம பாட்டம் புளித்தவன்? மான தமிழனுக்கு மரணத்தை விட மானம் தான்டா பெருசு. சரணடைஞ்சு வாழ்வதற்கு சண்டையிட்டு சாபம்டா. அதான்டா நம்ம கோட்பாடு. அப்படிதான்டா நம்ம பாட்டன் புளித்தவன், அப்படிதான்டா மருது பாண்டியா, அப்படிதான்டா சின்ன தீரன் சின்னமலை, அப்படிதான்டா நம்ம பாட்டி, அப்படிதான்டா நம்ம பாட்டன் அழகுமுத்துக்கும். எவன் இது பண்ணா என்ன? மன்னிப்பு கேட்டால் வாழலாம், மன்னிப்பு கேட்டு வாழ்வதை விட மரணித்து போவது மேலானது என்பதற்காக தூக்குல தொங்கனவன் வம்சத்துல வந்த வேணாம். நீ இந்த அவன் நூறு கோடி கொடுப்பான், மூணு கோடி கொடுப்பான், முப்பது சீட்டு கொடுப்பான், நாற்பது சீட்டு. நாடு என்னது, அதிகாரம் என்னது? எங்கள் கனவை உலகத்தின் தலை சிறந்த நாடாக என் இன சொந்தத்தை, என் தாய் நாட்டை மாற்றி படைக்க இருக்கிற எங்கள் கனவை இந்த கூட்டத்தில் எந்த கூட்டத்தோடு சேர்ந்து நிறைவேற்ற முடியும்? என் உடன் பிறந்தவர்களே, யாரோட சேர்ந்து செய்த? சுற்றுச்சூழல்னா என்னன்னு தெரியாது. அந்த சுற்றுச்சூழலை உச்சரிச்சு பேசவே சிலருக்கு வராது. சுற்றுச்சூழலா? சுற்றி ஊழல் இருக்கும்போது சுற்றி சூழல் எங்க இருக்கும்?
என்னப்பா என்னப்பா காலையில காலையில வர ஏன் நேரம் ஆயிடுச்சு தெரியுமில? பாத்து என்னம்மா தேவி சக்கம்மா, நாடு நாசம்மா போச்சுதே நியாயம்மா, பாதுகாப்புன்னு எதுவுமே இல்ல, பச்சை புள்ளைக்கு பாலியல் தொல்லை, என்னம்மா தேவி சக்கம்மா, உலகம் தலகி. பாட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன் ஓட்டு கேட்கும்போது பாடணும்ல? பல வேலைகளுக்கு இடையில இதுவும் நடக்குது தம்பி, சும்மா கிடையாது. என்னடா ஒத்த ரூபாதாரே ஐயா உனக்கு தட்டுந்தாரே, அது அப்படி இல்ல, ஆயிரம் ரூபாதாரா அரிசியும் பருப்பும் தாரா, அத்தை அத்தை ஒண்ணு ஏன் அத்தை மகளை வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். அவரு இவ ஆயிரம் ரூபாய் வேணாம், அரிசி பருப்பு வேணாம், ஓட்ட விவசாயிக்கு போட்டா இது எல்லாம் வரும் தானா? எப்படி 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 ஏன் கொலுசு முக்குத்தி தாரா, குடிக்க பாட்டும் தாரா, கூட கொஞ்சம் வாடி நம்ம போட்டு போட்டு வருவோம். இப்படி குடிக்க வச்சு தானே நல்ல குடிய கெடுத்த கூட்டம். என் குருகட்ட மாமா நான் கூட வர மாட்டேன். என் மிக்சி கிரைண்டர் தாரா, அடி மசாலா சாமானும் தாரா, மாமன் பொண்ணை வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். இவ ஓ மிக்சி கிரைண்டர் வேணாம், அந்த மசாலா பொருளும் வேணாம், அந்த மனங்கட்ட மச்சான் நான் மாத்தி போட மாட்டேன். விவசாயி தான் போடணும். இந்த வேலையும் நடந்துட்டு இருக்கு. அவன் காலையில இருந்து நேத்துல இருந்து அவனுக்கு ஒரு சிங்கிள் அட்டாக், நமக்கு பல அட்டாக்க போட்டு போயிருக்காங்க. முதல்ல ஒரு ரெண்டு கோடி வரும்னே, சரி இரு எடுப்போம், பிச்சை எடுப்போம், நல்லா காசு தர்றோம்னாலாம் மாநாடு நெருங்குதுன்னொன்னே அழைச்சா எடுக்க மாட்டேன், காசு தான் கேட்பாப்புல அப்படின்ட்டு ஓடுறான். இந்த நாலு கோடினா நாற்பது தொகுதியை வேலை செஞ்சிடலாமாடா, மாநாடு போடணுமா? என்ன இது, என்ன பண்றதுன்னு தெரியல. கொள்கையில் வந்து நமக்கு எந்த தடுமாற்றமும் இல்லை. அவங்க சொல்றது மாதிரி போட்டி மும்முனை போட்டி தான். நமக்கு எம்முனையிலையும் போட்டி கிடையாது. இந்திய துணைக்கண்டத்திலே நம்ம அரசியலுக்கு போட்டியாளர் கிடையாது. ஏன்னா நம்ம எடுத்து வைக்கிற தத்துவத்திற்கு எவனும் எதிர் நிற்க முடியாது, எவனும் இல்லை. ஆனால் என் அன்பு பிள்ளைகள், எடுத்து சொல்வதை எடுத்து சொல்வதை ரொம்ப அழகுற சொல்வது, மக்கள் ஏற்கும்படி சொல்வது. என்னன்னா, ஆனால் காந்தியடிகள் சொல்வது, நீ வாயிலிருந்து எடுத்து பேசுகிற வார்த்தை கேட்பவன் செவி வரைதான் சென்று சேரும். ஆனால் நீ இதயத்திலிருந்து எடுத்து பேசுகிற சொற்கள், வார்த்தைகள் செவியையும் சென்று அதற்குள்ளே போய் அவன் சிந்தனையை தொட்டு செயலாக்கம் பெறுங்கிறான். அப்பதான் அது யோசிக்க வைக்கும் நினைக்கிறான். அப்ப இதயத்திற்கு நெருக்கமாக மக்களுக்கு நீங்க பேசணும், மக்களின் மொழியில பேசணும், மக்களுக்கு அதை புரியும்படி சொல்லணும். உதாரணமா இப்ப எங்க அப்பா சொல்றாருங்க, மருங்கு வண்டு சிறந்து ஆர்ப்ப மணிப்பூ அடை அது ஓர்த்து கருங்கையில் கண் விழித்து ஒழுகி நடந்தாய் வாழி காவேரி. இது இளங்கோவடிகள் காவேரி அழகுற பாடி வரவேற்கிறார். இப்படி இரு கரையில் நிற்கிற மரங்கள், அதிலே இருக்கிற வண்டுகள் அப்படி இன்னிசைக்கிறது, ரிங்காரம் இடுது, பாட்டு பாடுது, கேட்க நல்லா இருக்கு. அந்த பூக்களை உதிர்த்து அது ஆதியில அந்த தண்ணிக்குள்ள விடுது, காவிரி நதி ஆறுல விடுது. அந்த பூக்கள் நிறைஞ்சு மிதக்கும் போது அது பூக்களால் ஆன ஆடையை உடுத்துனது போல இருக்கு. அங்கங்கே கெண்டை மீன்கள் துள்ளி விளையாடுது. அது அந்த காவிரியின் கண்கள் போல இருக்குதான். இந்த துள்ளி குதிக்கிற கெண்டை மீன்கள் தான் உன் கண்களா அப்படின்னு கேட்கிறான் இளங்கோ. கேட்டு இடுப்பை வளைச்சு நெளிச்சு அசை போட்டு நடை போட்டு வருகிற காவிரியே வா அப்படின்னு கூப்பிடுறான். நம்ம பாட்டன் இளங்கோ வரவேற்கிறான் அப்படிங்கிறது செய்தி. இங்க நம்ம அப்பா இப்படி எல்லா நதிகளும் இடுப்பை வளைச்சு நெளிச்சு நடை போட்டு வரும், அதுக்கு நாம என்ன செய்யணும்? கரை நெடுக மரம் நடுக. செய்தி என்னது? செய்தி என்னது? கரை நெடுக மரம் நடுக. இதுதான் இங்க. அப்போ செய்தியை மக்களுக்கு எப்படி கடத்துவது என்பது அது ஒரு பேராற்றல். அவர்கள் மொழியில சொல்லணும், மக்கள் மொழியில சொல்லணும். அதை நீங்க சொல்றது பாருங்க, நேரம் ரொம்ப முக்கியம். தம்பிகள் பேச சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த குறையை நீங்க களையணும். இனி வரும் காலங்கள்ல அது இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்க பதினைந்து ஆண்டுகளை கல கடந்து போறோம். பத்தாண்டு கால அரசியல் தேர்தல் களத்துல நிக்கிறோம். இப்ப பத்தாவது ஆண்டுல நிக்கிறோம். பத்து ஆண்டுகளில் தனிச்சு நின்று ரெட்டு எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு ஆறு மணி நேரமாக நம்ம வாக்கை எண்ணல. எண்ணிருந்தா பத்து கூட போயிருக்கலாம், பதினொன்னு கூட போயிருக்கலாம். ஒரு புது சின்னத்திற்கு இந்தியாவை யார் ஆள்றதுங்கிறதுல தேடி நம் மக்கள் தனித்த ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியாக மாற்றி இருக்கிறார்கள் என்றால் நம் மக்கள் மகத்தானவர்கள், நம்மளை பெற்றவர்கள், நம் உடன் பிறந்தார்கள், மகத்தானவர்கள். சாதி சொன்னார்கள், மதம் சொன்னார்கள், சாராயம் கொடுத்தார்கள், சாப்பாடு கொடுத்தார்கள், பணம் கொடுத்தார்கள், மூக்குத்தி கொடுத்தார்கள், கொலுசு கொடுத்தார்கள், அண்டா, மிக்சி, கிரைண்டர் எல்லாம் கொடுத்தார்கள். எல்லாவற்றையும் விட்டு மான தமிழ் மக்கள் நம்மை தேடினார்கள். அப்படின்னா தேடல் மக்களுக்குள்ள இருக்குது. அப்ப அதுல தேடி இவ்வளவு தூரம் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு கொடுத்து இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றால் இது வரலாற்றில் மிகப்பெரிய மாறுதல், மாறுதல்.
திரை கவர்ச்சியா பயப்படவே பயப்படாத. என்ன கேட்பாங்க, என்ன உங்க தம்பியை பார்த்து பயந்துட்டீங்கன்னா? உறுதியா பயப்படுறேன். என் பிள்ளைகள் பயப்படுவாங்க. ஏன்? இந்த மண்ணை மக்களை உண்மையிலேயே பேரன்பு கொண்டு நேசிக்கிற எவனும் பயப்படுவான். ஏன் பயப்படுவான்? ஏன் பயப்படுவான்? ஒரு பெரும் கனவு. இதுவரை இந்த நிலத்தில் இருக்க தீய அரசியலை மாற்றி ஒரு நல்ல அரசியலை கட்டமைத்து மக்களுக்கான அதிகாரத்தை நிறுவ வேண்டும் என்று தவிக்கிற எவனுமே பயப்படுவான். ஆனால் எந்த துணிவில் களத்துக்கு போறோம்? திரை கவர்ச்சி மங்கு, இன எழுச்சி எப்போதும் பொங்கு. அதனால அதை போட்டு குழப்பிக்காத, குழப்பிக்காத. அங்கே நிற்பவர்கள் நம்ம உடன் பிறந்தவர்கள், அவருக்கும் சேர்த்து நாம் களத்தில் நின்று போராடிட்டு இருக்கோம். வேளாண் குடிமகன் உழுவதும் விதைப்பதும் விளை வைப்பதும் அறுவடை செய்வதும் அவன் வீட்டின் பசியாறுவதற்கல்ல. அவனுக்கு பத்து மூட்டை போதும். இப்ப என் தம்பி சின்ன வந்து விவசாயம் அறுத்து நான் ஐம்பது மூட்டை வந்திருக்கு, சாப்பாட்டுக்கு வச்சாச்சு, மீதி எல்லாம் அம்மா எடுத்துட்டு போய் அன்னைக்கு அடுத்த நாளே வித்துருவான். அந்த யாருக்கு? உலகத்தாரின் பசிக்கு, நாட்டு மக்களின் பசிக்கு. அப்ப அது மாதிரிதான் நீ வேலை செய்யணும். தலைவர் நமக்கு என்ன கற்பிக்கிறார்? நம் விடுதலையை ஆதரிப்பவர்கள், ஆதரிக்காதவர்கள், ஏற்பவர்கள், எதிர்ப்பவர்கள் எல்லாருக்குமான தேசம்தான் நாம் அடைய போராடுறோம். அப்படின்னா யாருக்கு? எல்லாருக்கும் சேர்த்தா நம்ம போராடிட்டு இருக்கோம். நூத்தி ஐம்பது கோடி மக்கள், மொத்தமா பதினஞ்சு பதினாறு லட்சம் தான் ராணுவ வீரர் இருப்பான். இவன்லாம் சொகுசா படுத்திருக்கிறதுக்கு நம்ம காஷ்மீர் பணியில துப்பாக்கி கூட இருக்கணும்னு நினைச்சான்னு வச்சுக்க, ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப எல்லாருக்கும் சேர்த்து போராடுவது என்பது நம் பிறவி கடமை. அதை புரிஞ்சுக்கிட்டு களத்துல நிக்கணும். நேரம் இங்கே பொன் போன்றதல்ல என் உடன் பிறந்தவர்களே, உயிர் போன்றது. இந்த பொன் போனால் இன்னொரு பொன் வாங்கிக்கலாம், இந்த உயிர் போனால் இன்னொரு உயிர் வராது. அதனால நேரத்தின் அருமை, நேரத்தின் அருமை தெரியாதவன் வாழ்க்கையின் அருமை தெரியாதவன். நீங்க ஒரு பேச்சாளர், ஒரு பரப்புரை செயலாளர் வர்றார், ஒரு பரப்புரையாளர் வர்றாருன்னா எது சம்பந்தமான பேச்சு, எது சம்பந்தமான விவசாயிகள் போராட்டம் பேசுறோமா, இல்லை காவிரி நதிநீர் உரிமை அதுக்காக பேசுறோமா, மீனவர் படுகொலையை கண்டிச்சு கூட்டமா, அது அது சம்பந்தமான தரவுகள் இருக்கணும். இங்கதான் வணக்கமே தேவையில்லைங்கிறமே. மாவட்ட செயலாளர் அவர்களே, வட்ட செயலாளர் வண்டு முருகன் அவர்களே, சதுர செயலாளர்கள் சந்திரன் அவர்களே, அதெல்லாம் இங்க தேவையில்லையே. ஏன் நேரத்தை நீ வீணடிக்கிற? எடுத்தோடனே எல்லாருக்கும் வணக்கம், செய்தியை சொல்லிட்டு நன்றி, இவ்வளவுதானே, இவ்வளவுதானே. நம்ம கட்சியில அது கிடையவே கிடையாது. கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற மாநில செயலாளர் அதெல்லாம் கிடையாது. அது ஏற்பாடு செய்யறது தான் கட்சியில இருக்க. அப்புறம் எதுக்கு போட்டு அது அவர்களை இவர்களை ஏன் கட்சியில நீங்க தலைவர், துணைத் தலைவர், பொதுச் செயலாளர், இணை பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் போடுற, சும்மா இருக்கும்போது இங்க இருந்து அங்க ஓடுற, அங்க இருந்து இங்க ஓடுற, அணிலோட கொஞ்சமா தாவுது, நீ அதை விட ரொம்ப தாவிட்டு இருக்க. நீ இதுல பொதுச் செயலாளர், நாம் தமிழர் கட்சியின் பொதுச் செயலாளர் விலகி கட்சியை விட்டு வேற கட்சிக்கு போனார், விளங்கும்டா டேய். இதுல இந்த பதவி ஆசைக்கு அழிகிறது அலையிறத முதல்ல விடணும். அது ஒரு பெரிய உளவியல் நோய். நம்ம கட்சியில பதவி என்பது பணிதான். இவர் முதல்ல நீ யாருன்னு முதல்ல நீ யாருன்னு நான் உனக்கு சொல்றேன் கேட்டுக்க. நீ யாருன்னா நீ யாருன்னா இனத்திற்கு நாட்டு விடுதலைக்காக நான் முதல்ல போய் சாகுறேன், இல்ல இல்ல நான் முதல்ல போய் சாகுறேன், இல்ல நான் முதல்ல போய் உயிரை கொடுக்குறேன்னு போட்டி போட்ட ஒருத்தர் இருக்கான் பாரு, அந்த கரும்புலி மறவர்களின் ரத்தத்தில் வந்தவன். நீ சும்மா வந்துகிட்ட ஆஹ் அது எனக்கு அப்படி போய் உயிரை கொடுத்தவன் இளங்கோ. ஆனால் உயிரை கொடுக்க இருந்தவன் புகழ்மாறன். அவன் எனக்கு பாதுகாப்புக்கு அவன் வந்து அந்த இளங்கோ பத்து முறை பல முறை கடிதம் எழுதி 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 இந்த புகழ்மாறன் போக இருந்த இடத்த அவன் வாங்கிட்டான். கடைசியா அங்க போய் ஆணையர் அந்த அனுராதபுர தாக்குதலுக்கு போயிட்டு அவன் உயிர் போற நிலையில் தலைவருக்கு அனுப்பிய செய்தி இன்னும் இருக்குது. தலைவர் பத்திரம், அவ்வளவுதான் சொன்னான். அப்ப ஒரு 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 தலைவன் எப்படி உருவாயிருக்கான் பாருங்க. நீ சாதாரண வீர் தலைவனுடைய பிள்ளை இல்லை. நீ இருபத்தோரு பேரை அனுப்பிட்டாரு. அந்த இருபத்தி ஒரு பேருக்கு தெரியாமல் அவனை உளவாக்க மூணு பேர் அனுப்புறாப்புல. என்ன சொல்லி அனுப்புனாரு? நம் எதிரி ராணுவம் தானே ஒழிய ராணுவ வீரர்களின் குடும்பத்தினர் கூட கிடையாது. நீ தாக்குதல் நடக்கும் போது ராணுவ வீரர்களின் மனைவியோ அல்லது குழந்தைகளோ குடும்பத்தாரோ வந்துவிட்டா உன் உயிரே போற நிலைமையிலும் தாக்குதலை தொடரக்கூடாது. இப்படி ஒரு தலைவனை உலக வரலாற்றுல காட்டுறான். உலக வரலாற்றில் எந்த இனத்திலும் இப்படி ஒரு தலைவனை காட்டுறான். காட்டு பார்ப்போம்.